வணக்கம், குடியாத்தம் குமரன். அதாவது பீகார் தேர்தல் முடிவுகள் நேற்று வந்துச்சு. தினமலர்ல சந்தோஷமா போடுறான் செய்தியை. ஏன்னா சங்கி பேப்பர் இல்லை, சந்தோஷமா போடுறான். என்ன சொல்றாங்கன்னா, அள்ளிட்டாங்க, பீகாரில் இருநூத்தி இருபத்தி ரெண்டு தொகுதிகளில் பாஜக கூட்டணி வெற்றி, பட்டையை கிளப்பியது மோடி நிதிஷ் ஜோடி, முப்பத்தஞ்சு இடங்களுடன் சுருண்டது காங்கிரஸ் கூட்டணி. எவ்வளவு சந்தோஷமா போடுறான் பாருங்க தினமலர்ல. ஏன்னா நான் தினமலர் பத்திரிகையை இங்க விமர்சனம் பண்ணல, நான் எந்த பத்திரிகை விமர்சனம் பண்ண மாட்டேன். ஆனா தினமலருக்கு எவ்வளவு சந்தோஷம் பாரு. தலைப்புச் செய்தி எப்படி போடுறான் பாரு, எப்படி போடுறான் பாரு தலைப்புச் செய்தி. அள்ளிட்டாங்க, பீகாரில் இருநூத்தி இருபத்தி ரெண்டு தொகுதிகளில் பாஜக கூட்டணி வெற்றி, பட்டையை கிளப்பியது மோடி நிதிஷ் ஜோடி, முப்பத்தஞ்சு இடங்களுடன் சுருண்டது காங்கிரஸ் கூட்டணி. பிராடு வேலை பண்ணா ஏண்டா, பிராடு வேலை பண்ணா பாஜக கூட்டணி பட்டையை தான் கிளப்பும். பிராடு வேலை பண்ணாம நேர்மையா தேர்தலில் பாஜக கூட்டணி தேர்தலை சந்திச்சிருந்தா, பாஜக தேர்தலை பீகாரில் சந்திச்சிருந்தா, பீகார் மட்டும் இல்லடா இந்தியா முழுக்கவே சேர்த்து சொல்றேன், நீங்க பட்டையை கிளப்ப மாட்டீங்க. மக்கள் உங்களுக்கு பட்டையை போட்டு அனுப்பிச்சிருவான், பட்டையை போட்டு அனுப்பிச்சிருவான். அந்த எஸ்ஐஆர்ல நீங்க பண்ண ஃப்ராடு வேலை, செத்து போன அத்தனை பேர் உயிரோடு வந்திருக்கிறான். உயிரோடு வரலாம் செத்து போயிட்டான் பீகார்ல. செத்து போனவன்லாம் உயிரோடு வந்துட்டான், உயிரோடு வரவெல்லாம் செத்து போயிட்டான். ஒரு காமெடி ஒன்று நேற்று போட்டாங்க. அந்த பீகார் தேர்தல் வந்து இருக்கும்போது சோசியல் மீடியாவில் ஒரு காமெடி ஒன்று வருது சமூக வலைத்தளங்களில். என்னன்னு கேட்டால், ஒருத்தன் வந்து ஓட்டு போடுறான். ஓட்டு போட்டு எங்கள் அம்மா வந்து ஓட்டு போட்டாங்களான்னு கேட்குறான். உங்கள் அம்மா யாருப்பான்னா, இன்னார் இன்னார் அட்ரஸில் எங்கள் அம்மா இருக்கிறாங்க, பேர் வந்து மங்கம்மான்னு பேருன்னு பார்த்துட்டு அவன் சொல்கிறான், அவங்க அம்மா வந்து ஓட்டு போட்டு போயிட்டாங்க. எப்போ வந்து ஓட்டு போட்டு போயிட்டாங்கன்னு. அவங்க ஓட்டு போட்டு போய் ஒரு மணி நேரம் ஆச்சுன்னு அவன் ஓன்னு அழுகுறான், ஓன்னு அழுகுறான். ஐயோ ஒரு மணி நேரத்துக்கு முன்னால் இருந்தால் எங்கள் அம்மாவை நான் பார்த்துருப்பேன். ஏன்பா இது பண்ணால் உங்கள் அம்மாவை பார்த்ததே இல்லை, எங்கள் அம்மா செத்து போய் பாஞ்சு வருஷம் ஆச்சுங்கன்றான். அப்போ செத்து போனவங்கெல்லாம் ஓட்டர்ஸ் லிஸ்ட்ல பேர் இருக்குது, அவன்லாம் வந்து ஓட்டு போடுறான். இந்த அளவுக்கு ஒரு ஃப்ராடுத்தனமாக ஒரு தேர்தலில் அவன் சந்திக்கிறான், தேர்தலில் ஃப்ராடு வேலை பண்ணுறான் பிஜேபின்னா, அப்புறம் எப்படி அவன் பீகாரில் ஜெயிக்க மாட்டான்? அதாவது பீகார் தேர்தல் முடிவுகள் தேசிய ஜனநாயக கூட்டணி இருநூத்தி ரெண்டு தொகுதியில் ஜெயிக்குதுங்க. அதாவது நல்லா பாருங்க, பாரதிய ஜனதா கட்சி நூறு தொகுதியில நிக்கிறான் பீகார்ல, நூறு தொகுதியில நிக்கிறான். தாமரை சின்னம் நூறு தொகுதியில நிக்குது. தமிழ்நாட்டில் மலத்து மலத்துல கூட தாமரை மலராது. தமிழ்நாட்டில் டிச்சிக்காவால மலத்து மலம் ஒரு மலை மட்டும் இருக்கிற டிச்சிக்காவாகுதுல, அந்த மலத்துல கூட தமிழ்நாட்டில் தாமரை மலராது. ஆனா பீகார்ல நூறு தொகுதியில நிக்கிறான், தொண்ணூறு தொகுதியில ஜெயிச்சிட்டான். அது ஏன்டா பத்து தொகுதி விட்டீங்க? பத்து தொகுதி ஏன் விட்டீங்க? உக்காளி பத்து நீங்களே ஜெயிச்சிருந்தானே, நீங்க தானே தேர்தல் கமிஷனு, நீங்க தானே எஸ்ஐஆர், வாத்தா எல்லாமே நீங்க தானே. அது ஏன்டா பத்து விட்ட? பத்து எடுத்துக்க வேண்டியதானே. திருட போனவன் எல்லாம் திருடிட்டான், ஒட்டிகை திருடிட்டான், அட்டிகை திருடிட்டான், நெக்லஸ் திருடிட்டான், தாலி செயின் திருடிட்டான், சரடை திருடிட்டான், வளையல் திருடிட்டான், நெத்தி சுட்டி திருடிட்டான், ஒரு மூக்குத்தி மட்டும் விட்டு வந்துட்டானா. ஏன்னா போனா போட்ட பாவனம். மக்கள் திருடுதான் திருடு, அந்த மூக்குத்தியும் திருடி வேண்டிதானே. பார்த்தா தொண்ணூறு தொகுதி நான் தான் ஜெயிச்சேன்ற பத்து நீ ஜெயிச்சிட வேண்டிதானே. நூறு தொகுதியில நின்ன பிஜேபி தொண்ணூறு தொகுதியில ஜெயிக்கிறான். ஐக்கிய ஜனதாதளம் அந்த நம்பர் ஒன் அமாவாசை அதிரடிப்பட அமாவாசைக்கிறான் பார் அந்த நிதிஷ்குமார், அவன் எத்தனை தொகுதியில ஜெயிக்கிறான்னு கேட்டா அவன் எண்பத்தஞ்சு தொகுதியில ஜெயிக்கிறான். அடுத்து லோக் ஜனசக்தி பத்தொன்பது தொகுதி, அடுத்து இந்துஸ்தான் அவாமி மோர்ச்சா அஞ்சு தொகுதி, அடுத்து ஆர் எல்எம் நாலு தொகுதி. டோட்டலா இருநூத்தி ரெண்டு தொகுதியில அவன் ஜெயிச்சிட்டான். அங்க காங்கிரஸ் கூட்டணி, அங்க காங்கிரஸ் கூட்டணி மகா கூட்டணி முப்பத்தஞ்சு இடத்துல ஜெயிக்குதுங்க. இந்த மாதிரி பிராடு வேலை பண்ணா முப்பத்தஞ்சு தொகுதி தான் ஜெயிக்குது காங்கிரஸ். லாலு பிரசாத் யாதவ் பையன் ஆர்ஜேடி இருக்குது இல்ல, அந்த லாலு பிரசாத் கட்சி, அது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா அவங்க ஒரே ஒரு இருபத்தஞ்சு தொகுதியில ஜெயிக்கிறாங்க. காங்கிரஸ் ஒரே ஒரு ஆறு தொகுதி, ஐஐபி ஒரு தொகுதி, சிபிஐ எம் ஒரு தொகுதி, சிபிஐ எம்எல்ஏ ரெண்டு தொகுதி. ஸோ டோட்டலா தேசிய ஜனநாயக கூட்டணி பிஜேபி கூட்டணி இருநூத்தி ரெண்டு, மகா கூட்டணி காங்கிரஸ் கூட்டணி முப்பத்தஞ்சு தொகுதி. இந்த வெற்றி எப்படி வந்துச்சு? எல்லாம் ஃப்ராடு வேலை. எழுபத்தஞ்சு லட்சம் போலி வாக்காளர், ஒரு போலி வாக்காளர் மட்டும் எழுபத்தஞ்சு லட்சம். அந்த எழுபத்தஞ்சு லட்சம் ஓட்டு அப்படியே பிஜேபி கூட்டணி போகுது பீகார்ல. அந்த எழுபத்தி லட்ச எழுபத்தஞ்சு லட்சம் பேருக்கும் தேர்தல் கமிஷன் அறிவிக்கிறதுக்கு ஒரு பத்து மணி நேரத்துக்கு முன்னால, ஒரு பத்து மணி நேரத்துக்கு தேர்தல் கமிஷன் அறிவிக்க போறாங்க, ஒரு பத்து மணி நேரத்துல தேர்தல் அறிவிக்க போறாங்க. பத்து மணி நேரத்துக்கு முன்னால பிஜேபி காரன் அசம்பிள் ஆயிட்டான். அந்த எழுபத்தஞ்சு பேருக்கு பத்தாயிரம் ரூபாய் பத்தாயிரம் ரூபாய் கொடுக்குறான். அது இல்லாம ஓட்டு தனியா அஞ்சாயிரம் கொடுத்துட்டான். இது இல்லாம இந்த போலி வாக்காளர் சத்தாம்பா, இந்த போலி வாக்காளருக்கு மட்டும் எழுபத்தஞ்சு லட்சம் பேருக்கு பத்தாயிரம் ரூபாய் கொடுக்குறான். பத்தாயிரம் ரூபாய் கொடுக்குறான். பத்தாயிரம் ரூபாய். தலித்துடைய ஓட்டுகளை எல்லாம் நீக்கிட்டான். தொண்ணூறு பர்சன்டேஜ் தலித் ஓட்டு பூரா நீக்கிட்டான். எப்பவுமே தலித் ஓட்டு பிஜேபிக்கு எதிர்ப்பாக தான் இருக்கும். தலித் ஓட்டு பூரா நீக்கிட்டான். கிராம கிராம போய் துப்பாக்கி எடுத்துமே மிரட்டினான். உங்க ஊர்ல ஆயிரம் ஓட்டுக்குதுன்னா எல்லா ஓட்டு எங்களுக்கு வந்தான ஓட்டு குறைஞ்சிச்சு அவனை நெத்தியில சுடுவேன், நெஞ்சில சுடுவேன், உங்க வீட்டுல இருக்கிற பெண்கள்லாம் கற்போடு இருக்க முடியாது, நடு ரோட்ல போட்டு கற்பழிப்போம். இப்படி மிரட்டினான் பிஜேபி பீகார்ல. இப்படி மிரட்டி எஸ்ஐஆர் பண்ண தில்லுமுள்ளு இன்னைக்கு எஸ்ஐஆருக்கு கிடைத்த வெற்றி, தேர்தல் கமிஷனுக்கு கிடைத்த வெற்றி. பிரசாந்த் கிஷோர் கூட அங்க ஜெயிக்கிறோம், அவன் பிரசாந்த் கிஷோர் கிடைத்த வெற்றி. எனவே ஃப்ராடு வேலை, ஜாடு மாடு பாடுகா பாடுசு லக்காடி வேலை பார்த்து, கேப் மாறி முள்ள மாறி வேலையை பார்த்து பிஜேபி இன்னைக்கு அங்க ஜெயிச்சிருக்கிறான் பீகார்ல. இது நியாயமான வெற்றி என்று கேட்டால், ஏதோ காங்கிரஸ் கூட்டணி தோத்து போச்சு நான் ஆதங்கத்துல பேசுறீங்க. எவ்வளவு ஃப்ராடு வேலை பார்த்துருக்கான் பார், திருட்டு கேப் மாதிரி முள்ள மாதிரி முற்றோக்கி four twenty four twenty eight forty திருட்டு பசங்க பிஜேபி. டேய், இந்த நாட்டில் வாழ்ற குடிமகனுக்கு இருக்கிற கடைசி ஒரே ஒரு உரிமை என்ன தெரியுமா? ஜனநாயகத்தின் ஜனநாயகத்தின் எஜமானர்கள் வாக்காளர் பெருங்குடி மக்களுடைய கடமை வாக்குரிமை. எங்கள்கிட்ட இருக்கிற ஒரே ஒரு உரிமை வாக்குரிமை. அத்தை கூட திருடுறீங்கன்னா வாத்தா நீங்கெல்லாம் ஒரு ஆளாடா. இனிமே பார்லிமெண்ட்ல எலெக்ஷன் வராதுன்னு நினைக்கிறேன். இப்படியே நிலைமை போச்சுன்னா எதனா ஒரு சட்டத்தை போட்டு இனிமே பார்லிமெண்ட் எலெக்ஷனே வராது. ஜனாதிபதி மாதிரி நியமன போஸ்ட் ஆக்கிடுவானுங்க. ஆமா, பிஜேபி இந்த நாட்டை எந்த நிலைமைக்கு கொண்டு போய் குட்டிச்சோராக்கி நம்மளை எங்க கொண்டு போய் விட போறான்றது பாரு. அதுக்கு ஒரே ஒரு எடுத்துக்காட்டு பீகாருடைய தேர்தல். அது ஒரே ஒரு எடுத்துக்காட்டு இந்த பீகாருடைய தேர்தல் தான். அந்த எஸ்ஐஆரை வச்சு தமிழ்நாட்டில் நம்மளையும் பழி வாங்கலாம்னு பார்க்கிறான். ஆனால் வரிப்புலி பட்டாளத்தின் வரலாற்று நாயகன், முறுக்கிய இளைஞர்களின் போர் முகட்ட தலைவன், ரத்த தடாகத்தில் பூத்திட்ட குறிஞ்சிமலர் நாயகன், திராவிட முன்னேற்ற கழகத்தின் வாழும் கலைஞர், திராவிட முன்னேற்ற கழகத்தின் வாழும் பெரியார், திராவிட முன்னேற்ற கழகத்தின் வாழும் அறிஞர் அண்ணா, தேச தலைவர் தலைவர் தளபதி ஸ்டாலின் என்கின்ற ஒரு மாபெரும் தலைவன் புயல் மனத்தோடு போர் குணத்தோடு இங்க திராவிட மண்ணிலே திராவிட அரசியல் செய்கிறார். உங்களுடைய இந்த எஸ்ஐஆர் பாச்சா, உங்களுடைய இந்த எஸ்ஐஆர் தில்லு மூலம்லாம் தமிழ்நாட்டில் நடக்காதுரா. அதை திமுக தொண்டனுக்கு தலைவர் தளபதி ஸ்டாலின் அவர்களும் நாளைய தமிழகம் மாண்புமிகு துணை முதலமைச்சர் வாலிப கலைஞர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலினோடு எச்சரித்து திமுக விழிப்போடு இருக்கிறது, விழிப்புணர்வோடு இருக்குது. எஸ்ஐஆர் எஸ்ஐஆர் வச்சுதான் ஏமாத்தினா போலி வாக்காளர் செத்தனா, ஒரே ரூம்ல நாற்பத்தஞ்சு பேர், ஒரு கிராமத்துல உயிரோடு அறுநூறு பேர் செத்துட்டான். செத்துட்டு அறுநூறு பேர் வாக்காளரா வரான் ஓட்டு பூத்துக்கு ஓட்டு போடுறதுக்கு. இப்படி தில்லுமுள்ளு செஞ்சு தேர்தல் கமிஷன் இன்னைக்கு மாமா வேலை பார்க்கறான் பிஜேபிக்கு. தேர்தல் கமிஷன் மாமா வேலை பார்க்கறான். Election commission is bonded labour for B J P. Election commission officers are the slaves for B J P. Shame on your part election commission. எல்லா ஆர்எஸ்எஸ் காரன், இந்த எஸ்ஐஆர் இருக்கிற ஆபீசர்ஸ் எல்லாமே ஆர்எஸ்எஸ் காரன். இந்த வேலையை தமிழ்நாட்டில் பார்க்கலாம்னு பார்க்கறோம். உடனே எடப்பாடி சந்தோஷமா இருக்கிறார். ஆஹா, பீகார்ல பிஜேபி கூட்டணிக்கு ஜெயிச்ச மாதிரி நம்மளையும் பிஜேபி பிராடு வேலை கேப் மாதிரி முள்ள மாதிரி வேலை பார்த்து ஃபோர் டுவெண்ட்டி ஃபோர் டுவெண்ட்டி ஏழை four twenty four twenty eight forty வேலை பார்த்து நம்மளை ஜெயிக்க வச்சு சிஎம் ஆக்கிடுவாருன்னு எடப்பாடி கனவு காண்டாரு. வாயில குல்பி வச்சுக்கிறோம், சப்பிட்டு போங்க. இங்க திமுகடா, இங்க தலைவர் தளபதி ஸ்டாலின் என்கின்ற மாபெரும் தலைவன், இங்க முதலமைச்சர் தலைவர், இங்க உதயநிதி ஸ்டாலின் என்கின்ற ஒரு தலைவன் இருக்கிறார்.
இந்த பிஜேபி கார வேலை எல்லாம் இங்க போய் பட்டாசு வெடிக்கிறான், ம- மயிரை வெடிக்கிறான் பிஜேபி காரன். தமிழ்நாட்டுல பட்டாசு வெடிக்கிறான். உங்க அக்கால ஓலி பட்டாசு வெடிக்கிறான். என்ன உங்க வீட்டுல இளவடா விழுந்துச்சு? பிஜேபி காரனால பட்டாசு வெடிக்கிறீங்க. இளவு விழுந்து பீகார்லடா மாத்தா, பீகார்ல இளவு விழுந்துருக்குதுடா. பீகார்ல இளவு விழுந்துருச்சு. அந்த இளவை தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உழ வைக்கலான்னு பாக்குறீங்களா? செருப்படி வாங்குவீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தான்டா பிஜேபிக்கு அழிவு ஆரம்பிக்க போகுது. தமிழ்நாடு சட்டமன்ற பொதுத் தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பிஜேபிக்கு அழிவு காலம். தமிழ்நாட்டிலிருந்து அந்த அழிவு காலம் தொடரப் போகிறது. உங்களை அழிக்க போகிற தலைவன் எங்கள் இளைய தலைவன், நாளைய முதல்வர் மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின். சனாதனத்தை டெங்கு கொசு மலேரியா கொசு போல் ஒழிப்பேன் என்று சொல்லி உறுதியாக நின்று அந்த சனாதனத்தை ஒழித்து காட்டிய தலைவன் பிஜேபி என்கின்ற அந்த சனாதன கட்சி ஒழிப்பார். பீகார்ல ஃப்ராடு வேலை, கேப் மாதிரி வேலை, four twenty four twenty eight forty வேலை பாத்தீங்களாடா பிஜேபி காரங்களா? இதை விட விட்டு சாப்பிடுங்கடா, இதோட கூட்டி கொடுத்து சாப்பிடுங்கடா. பீகார்ல எங்க வ- எங்க இந்த இந்தியருடைய வாக்குகள், பீகாருடைய இருக்கக்கூடிய வாக்காளர் பெருங்குடி மக்கள் வாக்கு திருடிட்டீங்களடா. தலித் மக்கள் வாக்குகளை பறிச்சிட்டீங்களடா. பத்தாயிரம் கொடுத்து போலி வாக்காளர், அவன் போலி வாக்காளருக்கு உன்னை போலித்தனமா சேர்த்துட்ட. புடுறா பத்தாயிரம் போடுறா, பிஜேபி கூட்டணிக்கு ஓட்டு போட வச்ச. தூ, பிஜேபி ஒரு கட்சியா? உங்க அம்மால உங்களுக்கு செருப்படிக்குதுடா பிஜேபி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பீகார்ல ஓட்டு திருடி ஜெயிச்சுட்ட பட்டாசடா வெடிக்கிறீங்க. உங்க வீட்டுல இலை விழுந்துச்சு, போய் பட்டாசு வெடிங்கடா. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல காட்டுறோம்டா பிஜேபி யாருன்னு தமிழ்நாட்டுல. எங்க தலைவர் தளபதி ஸ்டாலின், எங்கள் வாலிப கலைஞர் உதயநிதி ஸ்டாலின் உங்களுக்கு காட்டாரு. பிஜேபியா? தூ, செருப்பால் அடிக்கடா அந்த பிஜேபியை, திருட்டு பசங்க.